அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். அதிக நேரம் இல்லாத காரணத்தால் சுருக்கமாக பேசலாம்னு இருக்கிறோம். கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு முன்பு இதே அரங்கில் பனையை பற்றி ஒரு மிக சிறந்த ஒரு சொற்பொழிவு ஆற்ற வாய்ப்பு கிடைச்சது. ஏன்னா என்னுடைய இலங்கை பயணத்தில் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பனை அபிவிருத்தி மையத்தோடு சேர்ந்து ஒரு பயணம் போயிருந்தோம். சென்ற மாதம் 10வது மாதம் வந்துட்டு தைவான் நாட்டுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அங்கே எப்படி வேளாண்மை இருக்குது அப்படிங்கிறத ஒரு 10 நிமிடத்தில் பேசிட்டு அதுக்கப்புறம் வனம் இந்திய அமைப்போடு சேர்ந்து இப்போ நாங்கள் என்ன நிகழ்வு பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லலான்ட்டு இருக்கிறேங்க. குறிப்பாக தைவான் நாடு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு கடல் சூழ்ந்த நாடு, சீனாவுக்கு கீழே இருக்குது. அதில் 4 பகுதிகளும் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கடல் தீவுகள் இருக்குது. இது எப்படி நான் அங்கே போக வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா, ICDFனு ஒரு நிறுவனம், இன்டர்நேஷ்னல் கோஆப்ரேஷன் டெவலப்மெண்ட் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு தைவான் நாட்டினுடைய வெளியுறவுத்துறை நிறுவனம். அவங்க வந்துட்டு என்னை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. Artificial intelligence in agri technology, அதாவது செயற்கை நுண்ணறிவு மூலியமாக எப்படி வேளாண்மையை கொண்டுட்டு போகலாம், அதுதான் இன்றைக்கி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய பொறியியல் பட்டதாரிகளாக இருக்கட்டும், கணினி நிபுணர்களாக இருக்கட்டும், அதை பற்றி தான் உங்களோட ஒரு சிறிய விஷயம் பேசுகிறோம். அங்கே முதல்ல நான் வந்துட்டு 21ஆம் தேதி அங்கே தைவான் நாட்டுக்கு அக்டோபர் மாதம் போகும்பொழுது, தீபாவளி முடிஞ்ச அடுத்த நாள் அங்கே போகும்பொழுது ஒரு மிகப்பெரிய கான்ஃபரன்ஸ் நடந்தது, ஏசியா பசிபிக் சர்க்குலர் எக்கானமி அப்படின்னு சொல்லிட்டு. அதைத்தான் நம்மளுடைய வனம் இந்திய அமைப்பு சீரும் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா என்னென்னா, எந்த பொருளையும் நீங்கள் வந்துட்டு வீண்படுத்தக்கூடாது, எந்த பொருளையும் அதை வந்துட்டு சுற்றுச்சூழலுக்கு வந்துட்டு மாசுபடுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த சர்க்குலர் எக்கானமி. அதில் நம்மளுடைய இந்திய டீமும் வந்திருந்தாங்க. அதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாமே மறுசுழற்சி செய்யணும். காகிதமாக இருக்கட்டும் அல்லது நம்மளுடைய பொருட்களாக இருக்கட்டும், அதை பற்றி நம்ம நிறையா பேசுகிறதுக்கு இருக்குது. அங்கே குறிப்பாக அந்த மாநாட்டில் பிலிப்பைன்ஸ் நாட்டிலிருந்து ரேமான் வின்சென்ட் அப்படிங்கிற நம்பர் வந்திருந்தார். அவருடைய சட்ட காலரில் நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா பனானாவில் கோல்டில் ஒரு சிம்பிள் போட்டிருப்பார். அவர் ஒரு விவசாயி. அங்கே எதுக்கு அவர் வந்திருந்தாருன்னா, பெரும்பாலான வாழை விவசாயிகள் நம்ம கோவை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, ஈரோடு மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, வடக்கு பகுதிகள் பூரா, அதே மாதிரி இங்கே பொங்கலூர் பகுதிகளுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு இன்றைக்கி நம்ம இந்த வாழைக்கு போயிட்டோம். குண்டால் நேந்திரன் அப்படிங்கிற ஒரு வாழை, நம்மளுடைய பாரம்பரிய வாழைகள் ரஸ்தாலி, பூவன் இதையெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி வந்துட்டு குண்டால் நேந்திரன், அதே மாதிரி கற்பூரவள்ளியும் நம்மளுடைய பாரம்பரிய வாழைகள் தான். குண்டால் நேந்திரன் கூட்டம், ஏன்னா அதுதான் சிப்ஸ் கம்பெனிக்கு வந்துட்டு நமக்கு அதிக அளவுக்கு தேவைப்படுது.
அவர் வந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வாழையை மட்டும் நீங்கள் பார்க்காதீங்க, வாழையோட தண்டை நீங்கள் எடுத்து பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய நார் மிக அற்புதமான நார். இன்றைக்கி வந்துட்டு திருப்பூரில் இருக்கக்கூடிய நிறைய தொழில் அதிபர்கள் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஃபைபருக்காக யானுக்காக பல கோடி ரூபாய் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையில் நான் அதை வந்துட்டு தரமாக பிரித்து அதை பனானா அந்த வாழையோட நாரை மட்டும் வச்சு துணி செய்ய முடியாது, அதோட கொஞ்சம் காட்டனையும் கலந்து நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவையில் கூட ஃபேன் பேப் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருக்குது. அதை நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே அமெரிக்காவிலிருந்து அண்ணா சொன்னாங்க, 5ஆம் தேதி பெரிய மாநாடு இருக்குன்னு. என்னுடைய நண்பர்கள் ஒரு 4 பேர் யூஎஸ்லேருந்து இந்த வாழை நாரை பற்றி அடுத்த முயற்சிகள் எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக இதிலிருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எந்த பொருளையும் பண்ணையிலாக இருக்கட்டும் அல்லது எங்கேயுமே வந்துட்டு அதை மறுசுழற்சி பண்ணி அதை நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த இடத்துல அதை சொல்ல விரும்புகிறேன். இதெல்லாம் அங்கே எனக்கு மாநாட்டிலே கலந்து கொண்ட நபர்கள் இந்த பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் சென்ற முடிஞ்சுது. அங்கிருந்த பனையை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பனை அண்ணா நாகராஜ் அண்ணா கூட அங்கே பேசும் பொழுது சொன்னாங்க, இந்தியாவை தான் பனையோட துணை கண்டம். கிட்டத்தட்ட 5 கோடி பனை மரங்கள் இருக்குது. அதுவும் குறிப்பாக கடலூரில் ஆரம்பித்து நாகப்பட்டினம், இந்த பக்கம் விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்கள் தான் பனையோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது. பனையை பற்றியான ஏற்கனவே ஒரு தொகுப்பு நம்ம வனம் இந்தியா அமைப்பில் இருக்குது. இங்கே பார்க்கும் பொழுது இந்த பனை அங்கே வந்துட்டு கடலோரங்களிலும் மற்ற பகுதிகளிலும் இருக்குது. நாங்கள் போனது வந்துட்டு செயற்கை நுண்ணறிவை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா, இது ரோபோட். அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்காக ஒரு சேவை மையத்தில் அது வந்துட்டுனா அந்த ரோபோட்டில் உங்களுடைய மண் ஆய்வுகளை நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அது என்னென்ன சத்துக்கள் இருக்குது, எப்படியெல்லாம் வளமை மிக்கதாக நம்ம மாற்ற முடியும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லி கொடுக்குது. அதேபோல் அங்கே இருக்கக்கூடிய நாங்கள் போனது தைப்பை அப்படிங்கிற அந்த நாட்டினோட நகரம். தை நான் அப்படின்னு சொல்லிட்டு தென்பகுதியில் வந்துட்டு உலக காய்கறிகள் மையம் இருக்குது. அங்கே நம்ம ஊர் தம்பி சேலத்துக்கு பக்கத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இளம்பிள்ளை முனைவர் சீனிவாசன் என்னோட ஜூனியர் அங்கே வேலை செய்கிறாரு. ஸோ அந்த மையத்தை அங்கே போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 10,000 உலகத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகளுடைய ஜெர்ம் பிளாசம்னு சொல்லுவாங்க, மரபு விதைகளை வந்துட்டு சேகரித்து அதில் நிறைய ஆய்வுகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒரு ஆய்வு ரொம்ப முக்கியமான ஆய்வு பார்த்துட்டிங்கன்னா இந்த ஃபோனோஸ்பெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஏக்கர் நிலத்தில் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சென்சார்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. இன்றைக்கி வந்துட்டு ஹோட்டல்ல எல்லாம் போய் பைப்புக்கிட்ட போகிறப்பவே வந்துட்டு கையை வைக்கும் பொழுதே தண்ணி வருது. அதற்கு காரணம் அந்த சென்சார். சில இடத்துல அரங்குக்குள்ளார் போனால் லைட் ஆன் ஆகும், அதுவும் சென்சார். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய வயலில் செடிகளை நம்ம போய் தினந்தோறும் அளவெடுத்து பார்க்க வேண்டியதுக்கு பதிலாக இன்றைக்கி இந்த செயற்கை நுண்ணறிவுக்கு மிக முக்கியமான அமைப்பு வந்துட்டு தகவல், டேட்டான்னு சொல்லுவோம். அந்த தகவலை வந்துட்டு ஒவ்வொரு செகண்டும் காலநிலை தகவலாக இருக்கட்டும், பயிருடைய வளர்ச்சியாக இருக்கட்டும், மண்ணோட தன்மையாக இருக்கட்டும், இது அத்தனை தகவல்களையும் இது கொடுக்கும் பொழுது அது பார்த்துட்டிங்கன்னா அந்த இடத்துல வீல் போல் இருக்கும். இந்த இடத்துல பார்த்துட்டிங்கன்னா வீலாட்டம் இருக்கும், அது மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு செகண்டுக்கும். இத்தனை தரவுகளையும் வைத்து அந்த வயலுக்கு வந்துட்டு என்ன மாதிரியான நோய் பூச்சி தாக்குதல் இருக்குது, என்ன வளம் இருக்குது, என்ன சத்து பற்றாக்குறை இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தையும் அங்கே பார்க்க முடிஞ்சுது. இதை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஏதோ ஒரு புதர் மாதிரி நமக்கு தெரியும். எள்ளு செடி அங்கே வந்துட்டு இருக்கக்கூடிய 120 ஏக்கரில் ஒரு 50 ஏக்கரை வந்துட்டு விவசாயிகள் ஒப்பந்த முறையில் கொடுக்குறாங்க. யார் வேணுமாலும் இடத்த எடுத்துகிட்டு சக்கரவள்ளி கிழங்கா இருக்கட்டும் அல்லது மரவள்ளி கிழங்கா இருக்கட்டும், என்ன சாகுபடி வேணாலும் நீங்கள் செய்து கொள்ளலாம். அதில் ஒரு சிறு பகுதியை மட்டும் அந்த நிறுவனத்துக்கு வழங்கணும்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. இந்த எள்ளில் பார்த்துட்டிங்கன்னா செடி முழுக்க காய். அதனால தான் சைனா நாடும் சரி, இந்த மாதிரி சைனாவை ஒட்டி இருக்கக்கூட மற்ற நாடுகளும் நம்மளை விட உணவு உற்பத்தியில் 3 மடங்கு 4 மடங்கு விளைச்சல் எடுக்கிறாங்க. நம்ம வந்துட்டு நெல்லில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சராசரியாக ஒரு 40 மூட்டை எடுக்கிறோம் அப்படின்னா அவன் 120 மூட்டை எடுக்கிறான் நம்மளோட. அப்போ காரணம் என்னென்னா அந்த மண்ணோட வளம், அந்த மண்ணோட வளத்தை பற்றி நம்மளுடைய வனம் இந்திய அமைப்பு சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம். அதை பற்றி நான் பின்னாடி சொல்ல போகிறேன். அதே போல் அங்கே இருக்கக்கூடிய மரபுகளையும் பாதுகாக்கிறாங்க. அங்கே இருக்க அபார்ஜினல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இண்டிஜினஸ் பீப்புள்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இதெல்லாம் விட்டுட்டோம். நம்மளுடைய நிறையா பேர் இன்றைக்கி வந்துட்டு நம்மளுடைய பண்டைய கால விதைகள் எல்லாம் எடுத்து சேகரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை கண்டிப்பாக நம்மளும் கொஞ்சம் முன்னெடுத்தோம் அப்படின்னா அவங்களுடைய வீடு, அவங்களுடைய குடில், சச்சர் இதெல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே பார்த்துட்டிங்க அப்படின்னா மிகப்பெரிய அமைப்பு எப்படி வந்துட்டு நம்மளுடைய கோவையில் கொடிசியா இருக்குதோ அது மாதிரி தைவான் நாட்டுடைய அக்ரிகல்ச்சரல் இன்ஜினியரிங் மேனுஃபேக்சர்ஸ் அசோசியேஷன் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் போய் பார்க்கும் பொழுது அவங்களுடைய கண்காட்சிக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஒரு 500 திறந்த வெளி அரங்கங்கள் 7 நாளைக்கு நடக்குது. அத்தனை மேனுஃபேக்சரர்ஸும் அங்கே உட்காந்து என்னென்ன மாதிரியான புது யுக்திகள் இருக்குது, எதையெல்லாம் விவசாயிகளுக்கு கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறத சீரும் சிறப்புமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை வாய்ப்பு கிடைச்சிது. அதே போல் நிறைய அங்கே இடப்பற்றாக்குறை இருக்கிறனால எல்லாமே வந்துட்டு க்ரீன் ஹவுஸுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது பசுமை குடில் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரி அதில் தான் ப்ரொடெக்டட் கல்டிவேஷன் அதிக அளவுக்கு உற்பத்தியை வந்துட்டு பெருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அதுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு பல்கலைக்கழகத்துக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா அன்மேன்டு ஏரியல் வெஹிக்கிள். நம்ம வந்துட்டு இப்போ பாகிஸ்தானோட நம்ம சண்டை போடும் பொழுது கூட நம்மளுடைய அன்மேன்டு ஏரியல் வெஹிக்கிள் வந்துட்டு நம்ம டிஃபென்ஸ்க்காக யூஸ் பண்ணோம். அங்கே வந்துட்டு ஆய்வு பண்ணுறாங்க. நான் நிற்கிற அந்த ஃபேன் பார்த்துட்டிங்கன்னா எவ்வளவு வேகம் கொடுத்தா அந்த ட்ரோன்ஸ் வந்துட்டு வேகமாக பறக்க முடியுமா, எந்த உயரத்தில் பறக்கணும், அது எப்படி வந்துட்டு வேளாண்மை பயிர்களுக்கு வந்துட்டு மருந்து தெளிக்கணும், குறிப்பாக கரும்பு, பருத்தி இது மாதிரி பயிர்களுக்கு எப்படி அதை தெளிக்கணும் அப்படிங்கிறத நடைமுறைப்படுத்துறதுக்காக இந்த மையத்துக்கு நாங்கள் சென்றிருந்தோம். அதேபோல் ஃப்ளோரிடா யூனிவர்சிட்டியிலிருந்து நிறையா விஞ்ஞானிகளையும் எங்களுக்கு கூட்டிகிட்டு வந்து வகுப்பு கொடுத்தாங்க. அங்கே உலகத்திலேயே நிறைய பல்கலைக்கழகங்கள், அமெரிக்கா பல்கலைக்கழகங்கள் தான் தரவரிசையில் முன்னிலையில் இருக்குது. இந்த தைவான் நேஷனல் யூனிவர்சிட்டி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 100 பல்கலைக்கழகங்களோட 60வது நிலையங்கள் இருக்காங்க. அங்கே நிறைய எங்களுக்கு செயற்கை நுண்ணறிவை பற்றியும் இந்த டிஜிட்டல் அக்ரிகல்ச்சர் பற்றியும் நிறையா வகுப்புகள் கிடைச்சிது. இது ஒரு விவசாயியோட தோட்டம்.
அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஈகோ டூரிசம், நமக்கு நிறையா இடங்கள்ல நம்ம தோட்டம் வச்சுருக்கிறோம். நீங்கள் இந்தியாவில் கூர்க் மாநிலத்துக்கு நீங்கள் போயிருந்தீங்க, கூர்க் மாவட்டத்துக்கு போயிருந்தீங்க அப்படின்னா அங்கே பூராமே காஃபி எஸ்டேட். அங்கே இருக்கக்கூடிய அவங்களுடைய பாரம்பரிய வீடுகளை அவங்களுக்கு மட்டும் ஒரு ரூம் வச்சுட்டு மற்ற பூராமே வந்துட்டு டூரிசமாக ட்ரிப் அட்வைசரில் கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நிறைய இடங்கள்ல இப்போ நம்மளுடைய சேத்துமடை, பொள்ளாச்சி இது மாதிரி பகுதிகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது, ஆனைக்கட்டிலையும் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு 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 பெரிய டைரி ஃபார்ம், அந்த டைரி ஃபார்மில் மேலே பார்த்துட்டிங்க அப்படின்னா உணவு விடுதி வச்சுருக்கிறாங்க, கீழே கூட்ட அரங்கம் வச்சுருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 1200 மாடுகள் வச்சுருக்கிறாங்க. 6 பேர் தான் பார்த்துக்கிறாங்க. அது அந்த மாதிரியான எப்படி அவங்க அந்த டேட்டாவெல்லாம் கொடுக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு விடுதியில் இருக்கக்கூடிய ரோபோட். நமக்கு ஃபுட்டு ஆர்டரை இதில் நீங்கள் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எந்த டேபிளில் உட்காருங்கன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதே கொண்டுட்டு வந்து கொடுக்கும். இதெல்லாம் ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம வந்துட்டு பாரம்பரியத்தையும் பார்க்கணும், எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்களையும் நம்ம உள்வாங்கி நமக்கு அதை நடைமுறைப்படுத்துறதுக்கான வசதி வாய்ப்புகளையும் நம்ம பெருக்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறோம். அதே போல் அங்கே பார்த்துட்டிங்க அப்படின்னா 2015ஆம் ஆண்டு வரை பார்த்துட்டிங்கன்னா உலகத்துலேயும் மிகப்பெரிய டவர் 101 அப்படின்னு ஒரு பில்டிங் சொல்லுவாங்க. அது வேர்ல்டு கின்னஸ். அதை மேலே ஏறுறதுக்கு வெறும் 40 செகண்ட் தான் ஒன்று அந்த இதுக்காக. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பங்கேற்பாளர்கள் இது வந்துட்டு அந்த தைவானோட நேஷ்னல் பார்க்குக்கு போயிருந்தோம். இன்றைக்கி எல்லா இடத்துங்கள்லையுமே நம்ம எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வந்துடுச்சு. இந்த எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளோட நம்ம கூட நம்ம இங்கே வந்துட்டு நம்மளுடைய வனம் இந்தியா அமைப்பில் நம்ம இது மாதிரியான பார்க்கிங் வசதிகளில் நம்ம வந்துட்டு சார்ஜரை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இந்த பகுதியில் போகக்கூடிய வாகனங்களுக்கு ஒரு கட்டண வசதிகள். இதெல்லாம் என்னென்னா நம்மளுடைய நிறுவனத்தை நீண்ட காலத்துக்கு நமக்கு எடுத்துகிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தைவான் நாட்டினுடைய ஃபாதர் ஆஃப் நேஷன், நமக்கு எப்படி வந்துட்டு மகாத்மா காந்தி ஐயா நமக்கு வந்து ஃபாதர் ஆஃப் நேஷன் இருக்காங்களோ அந்த மாதிரி இதெல்லாம் அங்கே போகும்பொழுது அவங்க மிக முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கே உள்ள மக்களோட பிரச்சனைகள் பார்த்துட்டிங்கன்னா லேபர், நமக்கு எப்படி வந்துட்டு லேபர் பிரச்சனை இருக்கோ அதே போல் தான் அங்கேயும் லேபர் பிரச்சனை. அதுக்காகத்தான் அவங்க வந்துட்டு புதிய தொழில்நுட்பங்கள், இயந்திர மையமாக்குதல், அதுவும் குறிப்பாக அந்த தைனான் அந்த நாட்டில் வந்துட்டு பார்த்துட்டிங்க அந்த பகுதியில் இருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஐடி நிறுவனங்கள் இன்றைக்கி வந்துட்டு செமிகண்டக்டரில் அவங்க தான் வேர்ல்டில் நம்பர் 1. அங்கே அதை சார்ந்த தொழிற்சாலைகள் நிறையா இருக்குது. ஒரு ஷிஃப்ட்டுக்கு 5 லட்சம் பேர் வெளியே வரான், 5 லட்சம் பேர் உள்ளே போகிறான், 3 ஷிஃப்ட் ஒரு நாளைக்கு. அப்போது அதே மாதிரி புல்லட் ட்ரெயினை நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த தைப்பேயிலிருந்து தைனானுக்கு வந்துட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா வந்துட்டு 410 கிலோமீட்டர் 1.5 மணி நேரத்தில் போகிறோம். அப்போ எந்த அளவுக்கு அவங்களுடைய கட்டமைப்புகளை வந்துட்டு வசதி படைச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி ஏன் வந்துட்டு சைனா நாடு வந்துட்டு அவங்கள ஆக்கிரமிக்கிறதுக்கு போகணும் அப்படின்னா அவங்களுடைய பொருளாதாரம், சுயசார்பு தன்மை, அதே மாதிரி வேளாண்மையில் வந்துட்டு இன்னமும் அவங்க சுயசார்பு நாடு கிடையாது. ஏன்னா கடல்சார் வளங்கள் நிறையா இருக்குது, ஆனால் இடம் குறைவாக இருக்கிறனால அந்த வீடியோ மட்டும் ஒன்று மட்டும் போடுங்க. அந்த ஃபஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா அவங்களுடைய வேளாண்மையை ஒரு சின்ன படம் பிடிச்சிருக்கிறேன். அதை உங்களுடைய பார்வைக்கு அவங்களுடைய தோட்டங்கள் எல்லாம் நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
எல்லாமே லைன் சோயிங், வரிசை நடவு, மக்காச்சோளமாக இருக்கட்டும் அல்லது எந்த பகுதிகளாக இருக்கட்டும், வயல் அவ்வளவு வீடுகள் இருந்த பொழுதிலும் கரெக்டாக எப்படி வச்சுருக்கிறாங்க. இது பூராமே இது மாதிரி தௌசண்ட்ஸ் ஆஃப் க்ரீன் ஹவுசஸ், பசுமை குடில்கள் போட்டு, அதே மாதிரி ஒவ்வொரு விவசாயமும் ஒவ்வொரு பருவத்துக்கும் மண் ஆய்வு செஞ்சு பண்ணுறாங்க. இதெல்லாம் அங்கே பார்க்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப அற்புதமாகவும் இருந்தது. என்னை பொறுத்தவரையிலும் நான் பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறேன். அந்த தைவான் வந்துட்டு என்னை பொறுத்தவரையிலும் விவசாயத்தில் ஒரு வளர்ந்த நாடு. அமெரிக்க ஐக்கிய நாடுகளை ஒப்பிடும் பொழுது, இங்கிலாந்துகளை ஒப்பிடும் பொழுது, மற்ற நாடுகளெல்லாம் ஒப்பிடும் பொழுது பார்த்துட்டிங்க அப்படின்னா மிக அருமையான வாழை பாருங்க எப்படி போட்டிருக்கிறாங்கன்னு. மற்ற எல்லா பயிர்களுமே சீதோசன நிலை கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவை போன்றே ஒரு சீதோசன நிலை ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனை என்ன அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற யங்கர் ஜெனரேஷன் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஆனால் குழந்தை வேண்டான்னு சொல்கிறாங்க. அதே போல் பெரியவங்கள், வயதானவர்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது. இதெல்லாம் அங்கே உள்நாட்டு பிரச்சனை. நம்மளுடைய வனம் இந்திய அமைப்பினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், செயற்தலைவர் அண்ணா சுந்தரராஜ ஐயா உட்பட நம்மெல்லாம் கற்றுக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது. அதுக்காக வனம் இந்திய அமைப்பு பெருமிதத்தோடு நான் சொல்கிறேன், ரொம்ப சீரும் சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. நான் ஐயாவோட 2019லேருந்து பயணிக்கிறேன். கேத்தனூர் பழனிசாமி ஐயாவோட வந்துட்டு 2007-8ஆம் ஆண்டிலிருந்து தொடர்பில் இருக்கிறேன். நம்ம கண்டிப்பாக இணைந்தால் மிகப்பெரிய வெற்றியை உருவாக்க முடியும். என்னுடைய ஆலோசனைகளையும் என்னுடைய விஷயங்களையும் தொடர்ந்து நான் இந்த நிறுவனத்துக்கு முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து ஈடுபடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய உங்கள் எல்லாத்துக்கும் நன்றி பாராட்டி கூறுகிறேன். அடுத்தபடியாக ஒரு முக்கியமான இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டு நான் அமரலான் இருக்கிறேன். ஒன்று வந்துட்டு என்ன அப்படின்னா, நம்மளுடைய பயோச்சார். நம்ம இவ்வளோ நாள் ஆங்கிலத்தில் தான் அதை பயோச்சார் பயோச்சார்னு சொல்கிறோம். ஐயா, நீங்கள்லாம் ஒரு சிந்தனை செய்து, நாங்கள் பயோ ஃபெர்டிலைசர் அப்படின்னா உயிர் உரங்கள்னு சொல்லுவோம். பயோச்சாருக்கு வந்துட்டு உயிர் கரிமம்னு சொல்லலாம், அல்லது உயிர்ம கரிமம் அப்படின்னு கூட நம்ம பேர் வைக்கலாம். நீங்கள் ஆலோசனை பண்ணி முடிவு பண்ணலாம். ஒரு 6-7 மாதங்களுக்கு முன்னாடி சுந்தர ஐயா தலைமையில் நாங்கள் வந்துட்டு ஹைதராபாத்துக்கு வந்துட்டு போயிருந்தோம். அங்கே வந்து ஹார்ட்ஃபுல்னஸ் ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு அங்கே போகும் பொழுது பார்த்துட்டிங்க அப்படின்னா, இதே மாதிரி ஒரு 6-7 ஆண்டுகளில் அங்கே இருந்த பயன்படாத ஒரு பூமியை வந்துட்டு ஒரு வனமாக மாற்றி கொடுத்தாங்க. அந்த அமைப்புக்கு போகும் பொழுது எங்களுக்கு 2 தொழில்நுட்பங்கள் சொல்லி கொடுத்தாங்க. ஒன்று வந்து பிளாஸ்மா வாட்டர், இன்னொன்று வந்துட்டு பயோச்சார் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பயோச்சார் அங்கே பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் ஐயா என்னோட கிட்டத்தட்ட ஒரு பல முறை தொலைபேசியில் பேசி இதை வந்துட்டு நம்ம உருவாக்கணும், இங்கே வந்துட்டு நம்ம லட்சக்கணக்கான மரங்களை வந்துட்டு நம்ம வந்துட்டு நம்மளுடைய டையிங் யூனிட்டுக்காக எரிச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதை வந்துட்டு எப்படி அதை உயிர்மமாக கொண்டுகிட்டு வந்து ஒரு 70% அதை எரிசக்தியாக வச்சுக்கிட்டு மீதி ஒரு 30% வந்துட்டு நம்ம விவசாயத்துக்கு கொண்டுகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறந்த முன்னெடுப்பு எடுத்தாங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி வனம் இந்தியா அமைப்பு ஒரு நாளைக்கு வந்துட்டு 1000 டன் உற்பத்தி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த உற்பத்தி கரிமத்தை மட்டும் உற்பத்தி செய்யாமல், அதாவது பயோச்சார உற்பத்தி மட்டும் செய்யாமல் அதை வந்துட்டு உயிரூட்டம் பண்ணுறாங்க. உயிரூட்டம் அப்படின்னா என்ரிச்சுன்னு நம்ம சொல்லுவோம். அதோட வந்துட்டு மற்ற நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா, நன்மை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள், உயிர் உரங்கள் இதையெல்லாம் கலந்து அதை வந்துட்டு மிகப்பெரிய ஒரு உயிர்ம பொருளாக கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 6 ரூபாயிலிருந்து இது இன்றைக்கி வந்துட்டு அது 10 ரூபாய் வரலும் ஒரு கிலோவை வந்துட்டு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்துட்டு ஆய்வுக்காக தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு கொடுத்தாங்க. அந்த ஆய்வை நாங்கள் எடுத்து எங்களுடைய சுற்றுச்சூழலியல் துறையில் வந்துட்டு அதில் என்னென்ன தாதுக்கள் எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது அற்புதமான சத்துக்கள் இருக்குது. நம்மளுடைய மண்ணோட அங்க சத்து வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி 3% இருந்து இன்றைக்கி 0.3% குறைஞ்சி போயிடுச்சு. அப்போ மண்ணை வந்துட்டு நீங்கள் உயிரோட்டமாக ஆக்கணும் அப்படின்னா இந்த பயோச்சாரம் வந்துட்டு நம்ம கண்டிப்பாக போடணும். எங்களுடைய அந்த ஹார்ட்ஃபுல்னஸ் ஃபவுண்டேஷனில் நாங்கள் போய் அவங்க சொன்னாங்க, ஒரு 5 ஆண்டுகள் நீங்கள் தொடர்ந்து ஒரு ஏக்கருக்கு வந்துட்டு 1 டன் அப்படிங்கிற அளவில் நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கன்னா 6வது ஆண்டு 7வது ஆண்டுலேருந்து நீங்கள் வந்துட்டு உரமே போட வேண்டியதில்லை, அந்த பூமிக்கு வேறு எந்த உரமும் வேண்டியதில்லை அப்படின்னாங்க. அந்த முன்னெடுப்பை எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய சத்துக்களாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய வளங்களாக இருக்கட்டும், மிக அற்புதம். அதனால் ஏற்கனவே நாங்கள் வந்துட்டு மற்ற எல்லா அமைப்புகளோடவும் நம்ம நாகராஜ ஐயா கூட மத்திய அமைச்சர் நம்மளுடைய மாண்புமிகு சிவராஜ் சிங் சௌகான் அவங்க வரும்பொழுது நம்மளுடைய வனம் இந்திய அமைப்பிலிருந்து அந்த மாதிரிகள் எல்லாம் காமிச்சு அதை மத்திய அரசாங்கத்தில் அதை மிகப்பெரிய ஒரு உத்வேகம் கொடுத்து அதை மற்ற மாநிலங்களுக்கும் எடுத்துகிட்டு போய் அதை வந்துட்டு நம்மளுடைய மண்ணை வந்துட்டு உயிர் பூட்டணும். இதை வந்துட்டு நம்ம பஞ்சாப்லேருந்து நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், ஒவ்வொரு ஆண்டும் பார்த்துட்டிங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய வேளாண்மை அலுவலர்கள் இந்த நாற்று எப்போ விடணும்னு அவங்க டேட்டு கொடுத்தா தான் நெல் நாற்று அங்கே விடணும். அதுக்கு முன்னாடியே அரைச்சி விற்றுட்டாங்கன்னா அவங்க போய் அதிகாரிகள் அழைச்சிருவாங்க. காரணம் என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய வளம் மிக அற்புதமானது. அந்த வளத்தை பூரா நம்ம வந்துட்டு மாசுபடுத்தி செயற்கை ரசாயனங்களை கொடுத்து இன்றைக்கி வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அது இல்லாமல் வைக்கோலை நிறைய எரித்து மாசுபடுத்துனால பஞ்சாப்லேருந்து வரக்கூடிய டெல்லிக்கு வரக்கூடிய ட்ரெயினோட பேரே வந்துட்டு கேன்சர் ட்ரெயின் பேர் வச்சுருக்காங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு பூமியை நம்ம வந்துட்டு நம்ம ஆக்க வேண்டாம். அதனால் நம்ம கண்டிப்பாக இந்த பயோசார் இந்த இயற்கை விஷயங்களை வந்துட்டு கண்டிப்பாக நம்ம முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு விஷயத்தை மட்டும் ஐயாவோட ஒப்புதலோட சொல்லிக்கிறோம். எங்களுடைய மாணவர்கள் தன்னார்வலர்களை வச்சு ஒரு ஆய்வு பண்ணணும். குறிப்பாக பனையை பற்றி இந்த பகுதியில் நம்மளுடைய சாமலாபுரம், அதே மாதிரி தாமரைக்குளம், அப்புறம் வந்துட்டு பல்லாபாளையம், அதுக்கப்புறம் சங்கமான் குளம், இந்த 4 பகுதிகளில் வனம் இந்தியா அமைப்பு கடந்த சில ஆண்டுகளாக பனை விதைகளை நட்டிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக பார்த்துட்டிங்க அப்படின்னா வந்துட்டு இந்த பல்லாபாளையம் பகுதிகளில் வந்துட்டு நம்ம நட்டதை வந்துட்டு நேரடியாக விதையை கொண்டு போய் நட்டோம். அந்த விதையை நட்டதில் நிறைய அளவுக்கு நமக்கு வந்துட்டு எதிர்பார்த்த முளைப்பு திறன் இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு நமக்கு இல்லை. அதே சமயத்தில் வந்துட்டு நம்மளுடைய தாமரை குளத்தில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ரூட் கண்டெய்னருங்க ஒரு அந்த தொழில்நுட்பங்களையும் மக்களுக்கெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு கூட்டத்திலையும் கண்டிப்பாக நீங்களாம் அதெல்லாம் காட்சிப்படுத்தலாம், சொல்லலாம். ரூட் கண்டெய்னரை வச்சு கொண்டு போய் நட்டாங்க. கிட்டத்தட்ட 10,000 பனக்கன்றுகள் நட்டதில் 8,472 கன்றுகள் இன்று உயிரோடு இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட என்ன சதவிகிதம் அப்படின்னா 85%. நீங்கள் வந்துட்டு பனையை வந்து நடும் பொழுது 40% முளைச்சதுனாவே மிகப்பெரிய விஷயம். 85% அங்கே முளைச்சிருக்குது. அதே போல் தான் மற்ற பகுதிகளிலுமே பார்த்துட்டிங்க அப்படின்னா வந்துட்டு சாமலாபுரத்துலேயும் சரி, அதே மாதிரி சங்கமங்குளத்துலேயும் சரி, அதிக அளவுக்கு கண்டெய்னர் வச்சு நட்ட இடத்துல நமக்கு வந்துட்டு ரொம்ப சிறப்பாக இருந்துக்கிட்டு இருக்குது. இதில் ஒரே ஒரு சில ஆலோசனைகள், அதுக்காக எங்களுடைய ரிப்போர்ட்டையும் இன்று ஐயா மூலிமா வெளியிட போகிறாங்க. அதில் வந்துட்டு பனை மற்ற மக்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், பனை விதையை வந்துட்டு அப்படியே எடுத்து கொண்டு போய் போட்டீங்க அப்படின்னா அதனுடைய முளைப்பு திறன் 30-லேருந்து 35% தான் வரும். அதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு வந்துட்டு 1% கால்சியம் ஆக்சிகுளோரைடு அப்படின்னு ஒரு சொல்லிட்டு ஒரு தனிமம் இருக்குது, ஒரு வேதிப்பொருள் இருக்குது. 1 கிராம் அப்படின்னா என்னென்னா, 1% அப்படின்னா என்னென்னா, நீங்கள் வந்துட்டு 1 லிட்டர் தண்ணியில் 1 கிராம் கலந்துக்கலாம். இதே வந்துட்டு 100 லிட்டர் தண்ணியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 100 கிராம் அப்படிங்கிற அளவு கலந்து அந்த பனங்கொட்டைகள் எல்லாம் 24 மணி நேரம் ஊற வச்சு அடுத்த நாள் நீங்கள் கொண்டு போய் போடும் பொழுது முளைப்பு திறன் 80% நம்மளால் கூட்ட முடியும். அதே சமயம் நம்மளுடைய காப்பர் ஆக்சி குளோரைடு இல்லாத இடங்களில் வெறும் பச்சை தண்ணி இருக்குது இல்லைங்களா, நம்மளுடைய கண்டெய்னர், அதாவது ட்ரம்மாக இருக்கலாம் அல்லது வந்துட்டு ஏதாச்சும் ஒரு பாத்திரங்களாக இருக்கலாம், அதில் பச்சை தண்ணியில் நீங்கள் ஊற வச்சு கொட்டையை போட்டிங்கன்னா 60% முளைச்சி வருது, ஆக்சிகுளோரைடு வாங்க முடியாத சூழ்நிலை. அதே போல் மரம் வைக்கிறது முக்கியம் கிடையாது, அதை பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாங்கள் கள ஆய்வுகள் போகும்பொழுது பொதுமக்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய இடங்களில் குப்பைகளை கொட்டி அந்த இடத்துல வந்து தீயை வைக்கிறாங்க. கொஞ்சம் கூட பொறுப்புணர்வே இல்லாத சமூகமும் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிறோம். அதை வந்துட்டு பொறுப்புணர்வு உள்ளதாகவும் நம்ம மாற்றணும். அது மட்டும் இல்லாமல் அனிமல் கிரேசிங், சில மாடுகள் ஆடுகள் எல்லாம் நகர்ப்புறங்கள்லேயே அது பெரிய பிரச்சனைகளாக இருக்குது. எப்படி வந்துட்டு தெருநாய்க்கள் பிரச்சனைகள் இருக்குதோ அதே மாதிரி மாடுகளை வந்துட்டு உரிமையாளர்கள் அவுத்து ரோட்டில் விட்டுறாங்க. அது போய் பார்த்தீங்கன்னா அந்த குருத்தை புறம் பிடுங்கி பிடுங்கி சாப்பிட்ருது. அதனால் நிறைய பாதிப்புகள் வருது. அதனால் நம்ம ப்ரொடெக்ஷனும் கொஞ்சம் பாதுகாத்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். நேரம் கருதி அதிக நேரம் எடுத்துக்கொள்ளாமல் இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வனம் அமைப்பு தலைவர், செயலாளர், பொருளாளர், அறங்காவலர் அத்தனை பேர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.